காத்து ரட்சிக்க வேண்டுமாய் என் கரத்தாலும் என் சிரத்தாலும் உங்கள் பொன்னான பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். இங்கு மலர்ந்த முகங்களோடு கூடிக்கொண்டு இந்நாடகத்தை காண வந்துள்ள தாய் குலங்களே, அரும சகோதர சகோதரிகளே, ஊர் பெரியோர்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, காவல்துறை அதிகாரிகளே, பள்ளி மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய தினம் நடக்கின்ற வள்ளி திருமண நாடகத்தில் நான் வள்ளியாக வேடமிட்டு பேசியும் பாடியும் நடித்தும் ஒரு நல்ல பேரினை வாங்க வேண்டும் என்று ஆவலுடன் வந்திருக்கின்றேன். என்னிடத்தில் குறை காண முடியாது, குற்றங்கள் எது இருக்காது என்று சொல்ல முடியாதது ஒன்று. ஆணைக்கும் அடிசரக்கு என்பார்கள். அதுபோல் என்னிடத்தில் குறை காணப்பட்டாலும் குற்றங்கள் தென்பட்டாலும் என்னை மன்னித்து இங்கு வந்திருக்கின்ற நாடக கலைஞர் இங்கு வந்திருக்கின்ற நாடக கலைஞர்களும் ஆதரித்து அமைதி காத்து தரும்படி உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். இந்த இடத்துல எப்படி தெரியுமா இருக்கு அப்படின்னா, எத்தனை இடம் இருந்தாலும் இது எப்படி நாட்டுக்கு இந்த ஊருக்கு பேர் சிறப்பான ஊர். பசியாத அன்னமும் கிளியாத வஸ்திரமும் இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு தான் கிடைக்குமா அன்னைக்கு ஈஸ்வரன் சொன்ன கட்டளை. அதனால இந்த மக்கள், ஏன்னா சித்திரை மாதம் பின்னேழு, வைகாசி மாதம் முன்னேழு அப்படின்னு சித்திரை சொல்லிருக்காங்க. அக்னி நட்சத்திரம். அங்கே அக்னி நட்சத்திரத்தில் எப்படி செய்யணும், இந்த நாடகம் வைக்கணும். வச்சிருந்தா அந்த அக்னி பகவான் அந்த சாரங்கிறது இந்த சூரிய பகவானோட வெப்பம் இது தனியும் அப்படின்னு அதில் ஒரு ஐதீகம். இப்படி இருக்கும் அந்த இடத்த பார்க்கும்போது வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரங்குவித்து வேண்டுகின்றேன் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
ஹலோ.
நேரிலே நீ அமர்ந்து கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரிலே நீ அமர்ந்து கோவிலிலே கொண்டு நெஞ்சமதை பொன்பதமே தஞ்சமென கொண்டு கோமறையாவும் தந்திடுவாய் என்று குங்குதமா அன்பர் திரு கூட்டமில்லா இங்கு, கூடுதமா அன்பர் திரு கூட்டமெல்லா இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து வந்த மனமகிழ்ந்தா தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைக்கிறான். திருச்சாம்பல் அணிந்து வந்த மனமகிழ்ந்தா தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைக்கிறா. வருவோர்க்கு வாழ்வு நிறை வளர்ந்து பெறுகிறான். வருவோர்க்கு வாழ்வு நிறை வளர்ந்து பெறுகிறான். உன்னை வாழ்த்துகின்ற மனதிலெல்லாம் இன்பம் பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதிலெல்லாம் இன்பம் பெருகுதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
கருமாரியம்மா மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
அப்படி ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்துல வந்து வள்ளி திருமணம் என்ற நாடகம். நான் ஒன்பது நவக்கிரகம் அப்படின்னா விதியை வென்ற சரித்திரம் மும்மூர்த்தியுமே இல்லை. படைத்தல் காத்தல் அழித்தல் என்று மும்மூர்த்தியுமே விதியை வென்ற முடியாது. நான் ஆயக்கலை அறுபத்தி நாலு கலைகளுக்கும் கலைமகளே பெரியவன், பதினாறு செல்வத்துக்கும் பெரியவன் மகாலட்சுமி. இருந்தாலும் இந்த ஒம்பது நவக்கிரகத்துக்கு பெரியவங்கன்னா அன்னை பராசக்தி, ஆதி பராசக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வள்ளி திருமண நாடகம் சிறப்பாக அந்த ஊரில் வைக்கிறோமோ அந்த செவ்வாங்கிற தோஷம் விலகி அந்த ஊருக்கும் ஊர் மக்களுக்கும் நீண்ட ஆயுளும் நீங்காத செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீர்க்கா தண்ணி, தரித்திரி அறியாத பெண்டீர், கோபத்தை அடங்காத வேந்தன், குறுமொழியை கேளா சீடன், பாவத்தை தீர்க்கா தீர்த்தம் இருந்து பலன் என்ன அப்படின்னு இருக்காங்க. எந்த ஒரு தீர்த்தம் இருந்தாலும் அந்த பாவத்தை போக்குற தீர்த்தம் தான் வேணும். தீர்த்தக்கரை தீர்த்தக்கரை மாரியம்மா ஊர்கோலம் வருமொழ பாரியம்மா. தீர்த்தக்கரை மாரியம்மா ஊர்கோலம் வருமொழ பாரியம்மா. சோழ போல போட்டு சோழரியம்மா, வாழ போல வாழ வைப்பா மாரியம்மா. தீர்த்த கரே மாரியம்மா ஊர்கோலம் வருமல்ல பாரியம்மா. கருமாரி உனக்காக முளைப்பாரி அழகாக கட்டுப்பட்டு காவலுக்கு உண்டாக்கினோ. கருமாரி உனக்காக முளைப்பாரி அழகாக கட்டுப்பட்டு காவலுக்கு உண்டாக்கினோ. உன் காலத்தொட்டு பூ போட்டு நீராடுவோ, உன் காலத்தொட்டு பூ போட்டு நீராடுவோ. தீர்த்தங்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருமல்ல பாரியம்மா. வாடாத வயசு பூ போல மனசு பொன்னாட்டம் என்னாலும் சிரிப்போ. வாடாத வயசு பூ போல மனசு பொன்னாட்டம் என்னாலும் சிரிப்போ. அட என்னாம கண்ணாத்தா உனக்கு சொல்லி படிங்க கும்மியடிங்க அம்மா புகழ சொல்லி படிங்க. தீர்த்தங்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருமல்ல பாரியம்மா. சோழ போல பூத்திருக்கு சோலையம்மா, வாழ போல வாழ வைப்பா மாரியம்மா. தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருமல்ல பாரியம்மா. வெத போட்டு வளர்த்தாலும் வெகு நாளா காத்தாலும் அழகாக வளர்ப்பவ அவ பாரதா. வெத போட்டு வளர்த்தாலும் வெகு நாளா காத்தாலும் அழகாக வளர்ப்பவ அவ பாரதா. தின நீர் ஊத்தி வளர்ப்பவ கருமாரிதா, தின நீர் ஊத்தி வளர்ப்பவ கருமாரிதா. தீர்த்தகர மாரியம்மா ஊர்கோலம் வருமல்ல பாரியம்மா. சோழ போல பூத்திருக்கு சோலையம்மா, வாழ போல வாழ வைப்பா மாரியம்மா. தீர்த்தகரே மாரியம்மா ஊர்கோலம் வருமல்ல பாரியம்மா. இரு இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ. பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய்யபிஷேகம் சாமிக்கு கற்பூர தீபம் சாமிக்கு ஐயப்பமார்கள் சூடி கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவோ சபரிமலைக்கு சென்றிடுவோ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்தோ.
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தோம்.
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாக பேட்டை துள்ளி அருமை நண்பனா பாபரை தொழுது ஐயனின் அருமலை ஏறிடுவோ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. அழுதை ஏற்றம் ஏறும் போது அரிஹர சுவாமி துதித்து செல்வார் வழிகாட்டிடவே வந்திடுவார் ஐயன் வன்புலி மேலே வந்திடுவார்.
ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார்.
கருமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலை அருள்புரிவார். கருமலை வந்த பின்னை பெருமுடி பம்பைய அளந்திடுவார் சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கர மகனை கும்பிடுவார், அவர் சங்கடமின்றி ஏறிடுவார்.
சங்கடமின்றி ஏறிடுவார்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனை ஏறிடுவார். காலமெல்லாம்
சிவபாலனும் ஏறிடுவார்.
காலமெல்லாம் நமக்கு அருள் காவலனாயிருப்பார். சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
தேக பலந்தா என்றால் அவனும் தேகத்தை தந்திடுவார். பாக பலந்தா என்றால் அவனோ பாவத்தை போக்கிடுவார், நல்ல பாதையை காட்டிடுவார். பதினெட்டு படி மீது ஏறிடுவார். கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா.